அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 912வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நல்ல இல்லறத்தில் வாழக்கூடிய ஆண்மகன் நீ வீணா அங்கே போய் கெட்டு அழியாதையா, அது ஒரு மோசமான இடம் என்று ஒரு சமூக பொறுப்போடு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பில் மகளிர் என்றார். அந்த பெண்களை பண்பில் மகளிர், பண்பற்ற பெண்கள் என்றார். எதற்காக சொல்றார்? நம்மிடத்தில் உள்ள பொருளை அளந்து அறிந்து, உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பொருள் இருக்கு, எவ்வளவு பொருள் உங்கள்கிட்ட இருந்து வரும் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு இடத்துல அன்பு காட்டுவாங்க, அதற்கேற்றவாறு உன்னிடத்துல ஆதரவு காட்டுவாங்க. என்ன சொல்றாரு பாருங்க, பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பில் மகளிர். பயன் தூக்கி தம்மிடம் உள்ள பொருளை தூக்கினா அளந்து அறிந்து ஆராய்ந்து, நம்மிடம் உள்ள பொருளை அளந்து அறிந்துனா எவ்வளவு பொருள் இவனிடமிருந்து வரும் என்பதை அளந்து அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு பண்புரைக்கும் இனிய பண்புகளை அவர்கள் உரைப்பார்கள், பண்பான சொற்களை இனிமையாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட பண்பில்லாத பெண்கள் அவங்க. பணத்துக்காக இனிமையாக பேசுகின்ற பெண்கள் பண்புடையவர்களா? பண்பில்லாதவர்கள் என்றார். பண்பில் மகளிர். பண்பில்லாத அந்த பெண்கள் நயன் தூக்கி அவளிடமிருந்து வருகிற நன்மை அது தற்காலிகமானது, அது நிரந்தரமானது அல்ல, அது பொருளுக்காக வருகின்றது, அது செயற்கையான இன்பம். எனவே அதை ஆராய்ந்து நல்ல விடல், அதை தள்ளிவிட வேண்டும், அந்த இடத்திற்கு போவதை தவிர்த்து விட வேண்டும் என்றார் வள்ளுவர். அடே, உங்ககிட்ட எவ்வளவு பொருள் இருக்கிறதோ அவ்வளவுக்கு தாண்டா உன்னிடத்துல பண்பு நலன்களை, அதாவது அன்பான உரைகளை நிகழ்த்துவாள். அப்படிப்பட்ட பண்பில்லாத அந்த பெண்களுடைய தொடர்பை விட்டு விலகுவதுதான் நல்லது என்றார் வள்ளுவர். ரொம்ப அழகா ஒரு சமூக அக்கறையோடு சொல்றாரு பாருங்க. பயன் தூக்கி தம்மிடம் உள்ள பொருளை அளந்து அறிந்து, பயன் என்றால் நம்மிடம் உள்ள எவ்வளவு பொருள் இருக்கிறது என்பதை, நம்மிடம் உள்ளது எவ்வளவு பொருள் வரும் என்கிற நன்மையை தூக்கி அளந்தறிந்து பண்புரைக்கும் நல்ல பண்பான சொற்களை பேசுகின்ற, நம்மகிட்ட எவ்வளவு பொருள் இருக்கிறதோ அதற்கு தக்கன அளவு அங்கே இனிமையான சொற்கள் வரும்.
பண்பில் மகளிர், அத்தகைய பண்பில்லாத பெண்கள் பொருளுக்காக ஆசைப்பட்டுத்தான், அதுவும் எவ்வளவு பொருள் வரும் என்ற அளவை கண்டுதான் அதற்கு தகுந்த அளவுக்கு தான் அவங்க அன்பை காட்டுவார்கள். அன்பான சொற்களை நம்மிடத்திலே புழங்குவார்கள், பேசுவார்கள், வீசுவார்கள். அத்தகைய பண்பில்லாத பெண்கள் நயன் தூக்கி அந்த அவர்களிடமிருந்து பெறுகின்ற நன்மையை ஆராய்ந்து பார்த்து, மனைவியிடத்தில் பெறுகின்ற இன்பம் நிரந்தரமானதா, நிலையானதா, அல்லது விலை கொடுத்து விலைக்காக உடலை விற்கிறார்களே பொருளுக்காக அந்த பெண்களிடமிருந்து பெறுகின்ற இன்பம் நிலையானதா என்று ஆராய்ந்து பார்த்து, இது தற்காலிகமானது, இது நிரந்தரமானது அல்ல, இது நம் பொருள் செலவை உண்டாக்குவது, அது இல்லாமல் மனதிலும் ஒரு குழப்பத்தை, மனதிலும் ஒரு வெறுப்பை உண்டாக்கக்கூடியது. எனவே இதை நாம் என்ன செய்யணும்? ஆராய்ந்து நல்லா விடல். நல்லா விடல் என்றால் விரும்பாமல் விட்டுவிட வேண்டும். நல்லா விரும்பாமல், விடல் விட்டுவிடு. அவர்களுடைய தொடர்பை விரும்பாமல் நீ விட்டு விலகிவிடு என்று பொருள். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? பயன் தூக்கி பண்புரைக்கும் பயன் இல் மகளிர். பயன் தூக்கி பண்புரைக்கும் பயனில் மகளிர் நயன் தூக்கி நல்லா விடல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One must understand the character of the ill-natured prostitutes who after gauging the wealth of a man speak as if they were good natured damsels. Union with such women is to be avoided. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.